அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம்ப்பா.
இந்த ஆடு சென ஆடு வாங்கியிருக்கீங்களா?
ஆ சென்னாடு வாங்கிக்கிறோம்.
எவ்வளோ சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோக்கு வாங்குனீங்கண்ணா?
15,000 சொன்னாங்க. 16,000 வாங்கினேன்.
16க்கு வாங்குனீங்களா? இது எத்தனாவது ஈத்து குட்டி போட போகுது?
இது நாலாவது இது தான் இருக்கும்.
நாலாவது ஈத்து. Okay okay. எத்தனை குட்டி போடணும் தோராயமா?
2 குட்டி 3 குட்டி போதும்.
ஸோ ராணிப்பேட்டை ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். தீபாவளிக்கு பிறகு இந்த விலைவாசி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். போயிட்டு வந்தீங்களா உள்ள?
இந்த வாங்கிக்கிறேன், குட்டி வண்டியில் இருக்கு பாருங்க.
அப்படிங்களா?
செம்மறி குட்டி வாங்கியிருக்கேன்.
ஓகே, நம்மளுது எந்த ஊருங்கண்ணா?
நான் திமிரி பக்கத்தில் மோகனாவரம்.
அப்படிங்களா? நீங்கள் வியாபாரியா விவசாயியா?
நான் சம்சாரிண்ணா.
சம்சாரி தான்.
ஆமாண்ணா.
ஓகே, நீங்கள் எத்தனை ஆடு வாங்குனீங்க?
நான் 4 நெல்லூர் குட்டி வாங்கியிருக்கேன், ஒரு வெள்ளாட்டு குட்டி கடா குட்டி வாங்கியிருக்கேண்ணா.
அப்படிங்களா? பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம், ஆட்டோவில் இருக்குண்ணா.
வரேண்ணா.
ஆயிடுச்சு அப்படியே ஏன் இவர் வீடியோ போடல ஆன்ட்டு.
ஆ ஆ Okay okay. So 2 மாசமா நம்ம வீடியோ போடாமல் இருந்தோம்.
ஆமாம்,
ஸோ அண்ணா வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு.
ரொம்ப.
சார், ராணிப்பேட்டை ஆட்டு சந்தையில் வளர்ப்பு செம்மறி ஆடு வாங்கியிருக்காங்க. 4 ஆடு வளர்ப்பு செம்மறி ஆடு. ஸோ எவ்வளோ கொடுத்து வாங்கினாங்க, எவ்வளோ சொன்னாங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம் சார்.
அண்ணா நம்மளது எந்த ஊருங்கண்ணா?
ஆ காவனூர் சார்.
காவனூர்.
ஆமாம்.
ஓகே, நீங்கள் வியாபாரியா விவசாயியாண்ணா?
வியாபாரி.
வியாபாரி.
ஆமாம்.
ஓகே, நீங்கள் எத்தனை ஆடு வாங்குனீங்கண்ணா?
நாங்கள் வந்து 5 ஆடு வாங்கியிருக்கோம்.
5 ஆடு வாங்குனீங்க.
ஆமாம்.
தீபாவளிக்கு அப்புறம் விலைவாசி எதிர்பார்த்த மாதிரி இருக்குதா, குறைஞ்சிருக்கா, அதிகமாக இருக்கா?
பரவாயில்ல, நார்மல்.
நார்மலாக இருக்கு இப்போ.
ஆ ஆமாம் ஆமாம்.
Okay okay.
Deepavali முன்னாடி அதிகமாக இருந்தது, இப்போ நார்மலாக இருக்குது.
நார்மலாக இருக்கு.
ம்
சரி, நீங்கள் குட்டி வாங்குனீங்களா, எவ்வளோ விலைக்கு கொடுத்து வாங்குனீங்க?
ம் நாங்கள் 25,000 கொடுத்து வாங்கினோம்.
எந்தெந்த குட்டி வாங்குனீங்க காட்டுறீங்களா?
5 குட்டி, 5 இல்லை 4 செம்பிளி ஆடு 25,000, அப்படியே ஒரு வெள்ளாடு.
இந்த 4 செம்மறி ஆடு எவ்வளோ ரூபாய் கொடுத்தீங்க?
ஆ வெள்ளாடு வந்து 6,000 கொடுத்தோம்.
இந்த 4 செம்மறி ஆடு எவ்வளோக்கு வாங்குனீங்க?
25,000.
25,000.
ம் அவங்க 30,000 சொன்னாங்க.
அவங்க எவ்வளோ சொன்னாங்கண்ணா? 30,000.
ஆ
30,000 சொல்லி 25,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. இது எத்தனை மாதம் குட்டிண்ணா?
இது வந்து 3 மாதம் குட்டிங்க.
இது 3 மாதம் குட்டி. ஒரு 3 மாதம் 4 மாதம் அப்படி இருக்கும்.
ம் 4 மாதம். ஆ 4 மாதம் ஆயிருக்கு. ஆ ம் அது செம்பிளி, அது வெள்ளாடு.
ஓகே ஓகே. அண்ணா அடுத்ததுண்ணா?
ஆ ஆ கடை கடை கடைங்க.
வெள்ளாட்டு குட்டி. இது கடாவா போட்டு? கடா குட்டி.
6,000 கொடுத்து வாங்கணும்.
6,000.
ம்
இது நல்லா பெரிய கடா ஆகிறதுக்குன்னு எத்தனை மாதம் வளர்க்கணும்?
இது 6 மாதம் வளர்க்கணும்.
இன்னும்
ஒரு வருஷம், ஒரு வருஷம் 15 கிலோ வரணும்னா ஒரு வருஷம் வளர்க்கணும்.
Okay okay. நீங்கள் பண்ண வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லை, நான் சம்சாரி. ஆ
அப்படிதான், சம்சாரி தான். Okay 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 okay. வாழ்த்துக்கள், நன்றிண்ணா.
Okay, thank you.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலை ஆனந்த். அக்டோபர் 24, 2025 தீபாவளிக்கு பிறகு இன்னைக்கு சந்தைக்கு வந்திருக்கிறோம். வார வாரம் வெள்ளிக்கிழமை ராணிப்பேட்டை சந்தை ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். ஸோ இன்று விலை நிலவரம் எப்படி இருக்குது, தீபாவளி பிறகு விலை குறைஞ்சிருக்கா, அப்படியே இருக்கா, இல்லை அதிகரிச்சிருக்கான்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு வந்து சென ஆடு எவ்வளோ விலை போகுதுன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சூப்பராக ஒரு ஆடு எடுத்து வந்திருக்கிறாங்க, பெரிய ஆடு.
ஆடு வாங்கிட்டு போகிறேண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
இந்த ஆடு வாங்கியிருக்கீங்களா?
ஆ, இப்போ வாங்கியிருக்கேண்ணா.
எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்கண்ணா?
16,000 சொன்னாங்கண்ணா.
16 சொன்னாங்க.
ஆமாம், 13 கொடுத்துருக்குண்ணா.
நீங்கள் எவ்வளோ? 13 கொடுத்தீங்க.
ஆமாம், இப்போ தானே ஆடு ஓட்டி இருக்கு.
இது செனையாக இருக்காண்ணா? அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், போட்டிருக்குண்ணா.
இதுக்கு முன்னாடி குட்டி போட்டிருக்காண்ணா? இது எத்தனாவது ஈத்து குட்டி போடும்?
இப்போ 3 போட்டிருக்கு. இப்போ 4வது ஈத்துக்கு நாங்கள் வாங்கியிருக்கோம்.
அப்படிங்களா? இது எத்தனை குட்டி போடுண்ணா தோராயமா?
ஆமாம், தோராயமாக 2 குட்டி தானே போடும். 2 குட்டி போட்டால் நல்லா லென்த்தாக போடும்.
2 குட்டி. Okay okay. இது காது நீளமாக இருக்கு, என்ன ரகம் ஆடு இது?
ஜமுனாபுத்தூரி ஆடுன்னு சொல்லுவாங்கண்ணா.
அப்படிங்களா? Okay okay okay. அண்ணா இது மேப்பு தீனியெல்லாம் எப்படிண்ணா கொடுப்பீங்க?
இது நம்ம கை வளர்ப்பு தானா, நம்மளுக்கு வீட்டுக்கு செட் ஆகிடும்.
ஓகே
ஒரு ஆடு வேணுன்றவங்க இது வச்சுன்னு இருக்கலாம்.
ஆ நன்றிண்ணா. ஐயா வணக்கம்.
வணக்கண்ணா.
இந்த ஆடு இப்போ வாங்குனீங்களா விற்க போறீங்களா?
வாங்கினண்ணா, வாங்கினேன்.
வாங்கிட்டீங்களா? ஓகே. சென ஆடாண்ணா அது?
சனாடு சனாடு 11,000 வாங்கினேன்.
சென ஆடு. எவ்வளோ விலை சொன்னாங்க? 11,000 கொடுத்து வாங்குனீங்க.
11,000 வாங்கினேன்.
எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க 15,000 சொன்னாங்க.
15 சொன்னாங்க. இது எத்தனாவது ஈத்து குட்டி போட போகுது?
இது மூணாவது இது போட்டா.
மூணாவது ஈத்து போட போகுது. Okay okay. இன்னும் ஆடெல்லாம் வச்சிருக்கீங்களா வீட்டில்?
ஆடு இருக்குண்ணா, ஆடு இருக்கு.
அப்படிங்களா? வியாபாரியா சம்சாரியாண்ணா?
வியாபாரி.
வியாபாரி. ஓகே.
12 இருக்குண்ணா,
ஸோ இங்கேயே நல்ல வேலை கேட்டால் கொடுத்துருவீங்க.
கொடுத்துருவேன்.
நன்றி நன்றிண்ணா.
நன்றிண்ணா.
எந்த ஊர்ண்ணா நம்மளுது?
தென்னிலப்பண்ணா.
ஆ நன்றிண்ணா.
செல் நம்பர் சொல்லவா?
ஆ நம்பர் சொல்லுங்கண்ணா, phone number.
97 87 82 03 51.
97 87 82 03 51. So இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஒரு ஆடு வாங்கணும், நல்லா தரமான ஆடு வாங்கணும், அண்ணாவை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
தென்னி ஆ
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
கொடுப்பண்ணா. ஏழுமலை, தென்னிலுப்பை, வந்தவாசி பக்கம்.
ஏழுமலை, வந்தவாசி பக்கம். ஸோ தரமான கெடா ஆடுகள் இங்கே ரெண்டு இருக்குது என்ட்ரன்ஸ்ல. பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு சூப்பரான கெடா, செம்மறி கெடா. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
21,000.
21,000 சொல்கிறீங்க. இது பல்லு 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 6 பல்லு.
பல்லு 6 பல்லு.
இது எத்தனை கிலோ வரும் தோராயமா?
25 கிலோ வரும்.
25 கிலோ வரும். ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறீங்க?
19,000 வந்தால் கொடுத்துருவேன்.
19,000 வந்து தர போகிறீங்க.
ஆ
நன்றி நன்றிம்மா.
ஓகே.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா உங்கள் பேர் எந்த ஊர்ண்ணா?
சேர்க்காடு கூட்டோட மூங்கிலே அண்ணா.
அண்ணா நீங்கள் வியாபாரி விவசாயிண்ணா?
வியாபாரிண்ணா.
வியாபாரி. அண்ணா இப்போ சூப்பர் தரமான ஒரு செம்மறி கடா, இதை வாங்கிட்டு வந்தீங்களா விற்க போகிறீங்களா?
வாங்கிட்டு வந்தேண்ணா.
வாங்கிட்டு வந்தீங்க. எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்கண்ணா?
14,000 கொடுத்து வாங்கண்ணா.
17,000 கொடுத்து வாங்கினீங்க. எவ்வளோ சொன்னாங்கண்ணா அவங்க?
அவங்க 20,000 சொன்னாங்கண்ணா.
20,000 சொல்லி 17க்கு வாங்குனீங்க.
ஆமாண்ணா.
ஓகே. இது பல்லுண்ணா?
4 பல்லுண்ணா.
4 பல்லு. அண்ணா இது எத்தனை கிலோ வரும் தோராயமா?
ஒரு 23 கிலோ வரண்ணா.
23 கிலோ வரும்.
இப்போ ஒரு நல்ல விலை கேட்டால் கொடுத்துருவீங்களாண்ணா?
ஆ கூட பண்ணா.
கொடுப்பீங்க. நீங்கள் வியாபாரி தான், இன்னும் ஆடெல்லாம் வச்சுருக்கீங்களா?
வச்சுருங்கண்ணா.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
63 74 07 7 95 61.
63 74 0 7 95 61. ஓகே. எந்த அதிகமான என்ன மாதிரி ஆடு ரகம் வச்சுருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் செம்மறி ஆடு தானே வச்சுருக்கிறோம்.
செம்மறி ஆடு, கெடா, வளர்ப்பாடு.
ஆமாண்ணா.
ஓகே, செம்மறி ஆடு, வளர்ப்பாடு, கெடா ஆடு வாங்கணும்னா இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் கூட அனுப்புவாங்க ஃபோட்டோ, நீங்கள் பார்த்து நேரில் கூட வந்து வாங்கிக்கலாம். நன்றிண்ணா.
ஓகே.
இங்கே ஒரு கெடா பாருங்க, வெள்ளாட்டு கெடா, சூப்பராக இருக்குது, தரமாக. தீபாவளிக்கு அப்புறம் கூட வாங்காமல் வச்சிருக்காங்கன்னா பெரிய விஷயம் தான். அண்ணா எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
நான் 20,000 சொல்கிறேண்ணா.
20,000 சொல்கிறீங்க. ஓகே, லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்கண்ணா?
18 ரூபா இருந்தால் கொடுப்பண்ணா.
18 ரூபா. அண்ணா இது பல்லு?
4 பல்லுண்ணா.
4 பல்லு. எத்தனை கிலோ வரும்ண்ணா?
இன்னும் 20 கிலோ வரணும். 20 22 கிலோ வரணும்.
20, 22 கிலோ வரும். நன்றிண்ணா, நன்றிண்ணா.
ஓகே.
ஒரு சூப்பர் குட்டி.
ஆமாம், கடா குட்டிண்ணா.
அண்ணா இது கடா குட்டி அண்ணா? கடா குட்டி.
ஆமாம், ஒரு மாதம் குட்டி.
எத்தனை மாதம் குட்டி இருக்கணும்? ஒரு மாதம் குட்டி. எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்களா, விற்க போகிறீங்களா?
2500 வாங்கினோம்.
வாங்குனீங்களா? 2500 ரூபாய் கொடுத்து வாங்குனீங்க.
2500.
கொஞ்சம் நல்லா காட்டுங்கண்ணா குட்டியை.
ஆமாம்,
2500 ரூபாய் கொடுத்து வாங்குனீங்க. எவ்வளோ சொன்னாங்கண்ணா அவங்க?
3000 சொன்னாங்க.
3500 சொல்லி 2500க்கு வாங்கியிருக்கீங்க ஒரு மாதம் குட்டி.
அது ஆமாம் ஆமாம், ஒரு மாதம் 10 நாள் தான் குட்டியா.
அப்படியா? இந்த ஒரே குட்டி வாங்கிட்டு போகிறீங்க.
ஒரே குட்டி தான்.
இது மேப்பல் எப்படின்னா கொடுப்பீங்க? வளர்ப்பு ஆடு இருக்கு.
எங்கள் வீட்டில் ஆடு இருக்குது. இருக்கு.
ஓகே, இப்போ பில்லு மேயுமா? இது இப்போ மேயாதுல்ல, பால் குட்டி தான்.
பில்லு பில்லு மே பால் தான். பால் குட்டி.
ஓகே ஓகே ஓகேண்ணா, நன்றிண்ணா. ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை ரொம்ப ஃபேமஸான ஒரு சந்தை.
ஐயோ சாரிண்ணா.
நான் ஒரே நிமிஷம்ண்ணா.
5000 சொல்லி.
வணக்கம்ண்ணா.
வணக்கம் சேகர், நான் வானாபாடி.
அண்ணா உங்கள் பேர் எந்த ஊர்ண்ணா? வானம்பாடி. அண்ணா இந்த ரெண்டு ஆடு எடுத்து வந்திருக்கீங்க, இது எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
வானாபாடி. 25,000 சொன்னேன் ரெண்டும்.
ஜோடி 25,000. சென ஆடாண்ணா?
ஆ சனாடு.
இது எத்தனாவது ஈத்து போட போகுதுண்ணா குட்டி?
இது நான் 3 ஏற்று இருக்கோம்.
3 ஈத்து. ஓகே. லாஸ்டா ஃபைனல் ரேட்டு எவ்வளோ சொல்கிறீங்க?
ஃபைனல் ரேட்டு 23 வந்தால் கொடுப்பேன்.
23 வந்தால் தரீங்க ஜோடி.
ஆ
ஓகே ஓகேண்ணா, நன்றிண்ணா. இன்னும் ஆர்டர் வச்சுருக்கீங்களாண்ணா?
நன்றி. ஆ ஒன்று இருக்கு.
ஓகே ஓகே, நன்றிண்ணா.
ஆ.
அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா இது குட்டி, செம்மறி குட்டி. இது எத்தனை மாதம் குட்டிண்ணா?
இது ஒரு 2 மாசத்துக்கு குட்டி,
2 மாதத்து குட்டி. கடா குட்டியா பட்டு குட்டியாண்ணா?
கோட்டை குட்டி.
பட்டு குட்டி. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
3.5 சொன்னம்பா.
3500 சொல்கிறீங்க. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க?
ஒரு 200 300 கம்மியாக தருவோம்.
ஓகே, 3000 3000 கொடுப்பீங்களா?
3000 கொடுத்துருவோம்.
ஃபைனலாக 3000க்கு சொல்கிறாரு.
நல்லா இருக்குது குட்டி பார்க்கறதுக்கு. ஆனால் இந்த கெடா சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
23 சொன்னம்பா.
அண்ணா 23,000 சொல்கிறீங்க.
23. ஆ,
லாஸ்ட்டாக எவ்வளோக்கு வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
ஒரு 21 வந்தால் குத்துருவோம்பா.
20.
1 வந்தால் குத்துருவோம்.
ஓ, பல்லுண்ணா?
6 பல்லு.
6 பல்லு.
ஆமாம்,
அண்ணா இது எத்தனை கிலோ வரும்ண்ணா தோராயமா?
30 கிலோ வரும்பா.
30 கிலோ வரும்ன்றீங்க.
ஆ,
கொம்பு அமைப்பு எல்லாமே நல்லா இருக்குது.
எல்லாம் கரெக்டாக இருக்குது, கேரண்டி.
ஒரு 28 வரும்.
ஆ
ஓகே ஓகே
ஆமாம், பாரு ஆடு.
ப்ரோ, இன்னும் இருப்பாங்க ஆளுங்க. ஆ என்னண்ணா ஸோ இது 22,000 சொல்கிறாரு. அண்ணா லாஸ்ட் எவ்வளோக்கு தருவீங்கண்ணா? 20,000 வந்தால் ஃபைனல் பண்ணுறாரு இந்த கெடா. தீபாவளிக்கு சேல் ஆகாதே பெரிய விஷயம் தான். நல்லா இருக்குமா? ஆமாம், 22 சொல்கிறாரு, ஃபைனலாக 20 வந்தால் தராராம். இது வாங்கிட்டு வரீங்களாண்ணா? எவ்வளோக்குண்ணா வாங்குனீங்க இது? அண்ணா வணக்கம்ண்ணா. இந்த ஆடு வாங்கிட்டு வரீங்க கெடா, நல்லா இருக்குது, நல்லா இளங்கெடா.
வணக்கம்மா. ஆமாங்க,
எவ்வளோ விலை சொல்கிறாங்க?
9300ண்ணா.
அண்ணா 9,300.
9300.
அவங்க எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க அதான் வாங்குற ரேட்டுக்கே வாங்கிட்டேன்.
அப்படியா? ஓகே ஓகே ஓகே, நன்றிண்ணா. ரெண்டு ஆடு. அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வரேண்ணா.
ரெண்டு ஆடு வாங்கிட்டு வந்திருக்கீங்க, ஒரு கெடா ஒரு பொட்டாடு.
ஆமாண்ணா. ஆமாம், ரெண்டுமே பொட்டண்ணா.
பொட்டையாடு இங்கிருந்து பார்க்க கெடா மாதிரியே தெரியுது.
ஆமாண்ணா, கடை ரகத்தில் இருக்கண்ணா அது, அதனால ஆசைப்பட்டு வாங்குது.
அப்படியா?
ஆமாண்ணா.
ஓகே, இந்த ரெண்டு ஆடு எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க?
ஆ 25,000 சொன்னாங்கண்ணா.
25 சொன்னாங்க.
25 சொன்னாங்க.
நீங்கள் வாங்கினது
நான் வந்து வாங்குனது 20,000 வாங்கிண்ணா, கருவோட சேர்த்து.
20,000க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இது சென்னை இருக்கா?
ஆ சென்னண்ணா இது.
ஓகே. இதுக்கு முன்னாடி குட்டி போட்டிருக்கா?
இதுவும் ஆ ரெண்டு வெப்பு வச்சுக்கிறேன், மூணாவது வெப்புண்ணா.
இது மூணாவது ஈத்து.
ஆமாண்ணா.
ஓகே. இந்த கெடாக்கு பல்லு ரெண்டு பல்லு இறங்கியிருக்கா?
ரெண்டே பெல்லுண்ணா.
ரெண்டு பல்லு.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, நன்றிண்ணா.
ஆ ஓகேண்ணா.
இந்த வளர்ப்பு குட்டி சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. எவ்வளோ விலை சொல்கிறாங்களா? 4 குட்டி.
மூணு கடை, இது மூணு பொட்டை குட்டி ஒரு கடை வெட்டிக்குதுப்பா.
நான் வளர்ப்பு குட்டிங்க சூப்பராக இருக்குது தரமாக பார்க்குறதுக்கு.
ஆமாம்,
இதில் எத்தனை கடை எத்தனை போட்ட குட்டினா?
ஒரு பொட்டை ஒரு கடை குட்டி மூணு பொட்டை குட்டிண்ணா.
எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
12,000 சொல்கிறோம் விலை.
அண்ணா 12,000 சொல்கிறீங்க.
12,000 விலை சொல்கிறோம்.
அண்ணா எத்தனை மாதம் குட்டிண்ணா அது?
3-4 மாதம் குட்டிண்ணா.
4 மாதம் குட்டி. இன்னும் எத்தனை மாதம் வளர்த்தா பெரிய ஆடாகும்?
இன்னும் ஒரு 6 மாதம் வளர்த்தால பெரிய ஆடாகும்.
பெரிய ஆடாகும். ஸோ ஃபைனல் ரேட் சொல்லுங்கண்ணா. ஃபைனலாக 4 குட்டி சேர்த்து விலை 11,500.
ஃபைனலாக ஒரு 11,500 வந்தால் கொடுத்துரும்.
11 தர மாட்டீங்க?
இல்லை 11 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ. இப்போ இது எடுத்துகிட்டு போனால் மேப் எப்படிண்ணா? பச்சை பில்லு தின்னுமாண்ணா?
தழையை சாப்பிடும், பொட்டு பொட்டு சாப்பிடும்.
ஆ. கை வளர்ப்பு தானே அது?
கை வலை கூட்டிது. இப்போதைக்கு ஒரு 3 மாதம் பாலை ஊற்றணும்.
ஆ ஓகே, நன்றிண்ணா. வணக்கம் பிரதர்.
வணக்கண்ணா. வணக்கண்ணா, சொல்லண்ணா.
நம்ம நண்பர் தான். தீபாவளிக்கு அப்புறம் ஆடு விலை குறைஞ்சிருக்கா?
குறைஞ்சிருக்கா, ரொம்ப குறைஞ்சிருக்கு.
அப்படியா?
ஆமாம்.
ஓகே. எந்த ரக ஆடு குறைஞ்சிருக்குது? என்ன மாதிரி ஆடு?
அரப்பாடுங்க தானே ரொம்ப குறைஞ்சிருக்கு. கடாவும் சொல்கிற அளவுக்குலாம் விற்கல இப்போ முன்ன மாதிரி.
அப்படியா?
இன்னும் போக போக தான் ரேட் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியும்.
ஆடு வாங்கிறீங்களா ஏதாவது?
வாங்கியிருக்கேன் நான், வண்டியில் போட்டிருக்கேன். ஒரு 13 ஆடு போட்டிருக்கு.
அப்படிங்களா?
இருக்கு.
நீங்கள் எதிர்பார்த்தத விட கம்மியாக இருக்கா?
கம்மியான விலைக்கு தான் வாங்கியிருக்கு இன்னைக்கு, தப்பு இல்லைங்க.
ஓகே. இந்த 2 ஆடு எவ்வளோ சொல்கிறாங்க விலை?
இன்னும் விலையே கேட்கலைங்கண்ணா.
கேட்கலிங்க.
கேட்கலைங்க. எவ்வளோண்ணா சொல்கிறேன்?
ஓகே ஓகே.
ரெண்டும் 14 ரூபா சொல்கிறாருண்ணா.
14 சொல்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ கேட்பீங்க?
ஆமாம், நம்ம ஒரு கணக்கு ஒரு 12 வரைக்கும் கணக்குண்ணா.
ஆஹா. தருவாரா 12க்கு?
கேட்டு பார்த்தா தான் தெரியும். எவ்வளோண்ணா ஆகும்?
அவர் எல்லாம் நிற்கிறாரு.
சரிண்ணா, அவர் 14 நிற்கிறார், நான் 14 கம்மி கொடுக்க மாட்டேன்னு சொல்ல வர்றாருங்க அவர்.
அப்படியா? ஐயா வணக்கம் ஐயா. நீங்கள் எந்த ஊர், பேர் ஐயா?
ஆனமல்லூர்
அப்படிங்களா? நீங்கள் வியாபாரியா ஐயா இல்லை விவசாயியா?
வியாபாரி தான்.
வியாபாரி. எத்தனை வருஷமா வியாபாரம் பண்ணுறீங்க ஐயா நீங்கள்?
நான் 15 வயசுலேருந்து தொழில் செய்கிறேன்.
15 வயசுலேருந்து ஃபீல்டில் இருக்கிறீங்க.
6.5 கேட்டு இருக்குது. இந்த சந்தைக்கு நான் வரும்போது 6.5 கேட்டு,
ஆ. அரணா. அடாடா. அதாவது இந்த சந்தைக்கு வரும்போது கேட்டு என்ட்ரி பாஸ் வந்து அரணா கொடுத்து வந்திருக்காரு ஐயா.
6.5 கேட்டுன்னு நீங்கள் தொழில் செஞ்சீங்கிறேன்.
ஆ
மாடு கூட அத்தை இருக்காது.
ஆ.
விற்றாலும் கேட்டு, உள்ளே வந்தாலும் கேட்டு வாங்கினாங்க போகிற. அதனால தான் மாடு எடுத்து போச்சு.
ஓ.
சரி, இந்த குட்டி எவ்வளோ ஐயா சொல்கிறீங்க?
நான் 2 ரூபாய் சொன்னேன்.
2000 ரூபாய். ஆ
1,500 கேட்டாங்க, கொடுக்கல.
ஆ ஆ
இந்த ஈடு குட்டி 1700 ரூபாய்க்கு கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இருக்கத்தானே சொன்னோம். முன்னாடி போய் நீங்கள் 100 ரூபா வாங்கி சாப்பிட்டா போயிட்டு போடாது.
ஆ
என்ன?
ஓகே. இப்போ 1700 ரூபாய். இது ஜோடி ஆடு 1700 கொடுத்தீங்க. அதே விலைக்கு கொடுத்துருவீங்கன்னு பிளானு.
ஒரு 100 ரூபா மேலே கேட்டேன்.
100 மேலே
அது வேறு குட்டி, இது வேறு குட்டி, ரகம் வேறு.
ஆ ஆ ஆ ஒரு 1500 ரூபாய், 1600 வந்தால் கூட தருவீங்க.
அது பருப்பு குட்டி, இது கருப்பு குட்டி.
இந்த 4 ஆடு. அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா உங்கள் பேர் எந்த ஊருண்ணா?
நான் சொல்லுங்கண்ணா. நாங்கள் வேலம்பட்டு கேவிக்குப்போம்.
வேலம்பட்டு.
கேவி ஆ ஆ உங்களை பேசிக்க
கேவிக்குப்பம் வேலம்பட்டு. அடா நம்ம ஊர். எவ்வளோ கொடுத்து வாங்கின ஆடா இது விற்க போகிறீங்களா?
வாங்க நாடு விற்கிறோம்.
வா அப்படிங்களா?
ஆ
எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்க இந்த ஆடு? ஃபர்ஸ்ட்ல இருக்கு அந்த ஆடு.
ஃபஸ்ட்டில் இருக்குதா?
ஆ
ஃபஸ்ட்டில் இருக்கிறது 11,000 கொடுத்தோண்ணா.
11,000க்கு.
ஆ 11க்கு.
லாஸ்ட் எவ்வளோக்கு தருவீங்கண்ணா ஃபைனலாக?
லாஸ்ட்டில் வந்து ஒரு 9,000 தான் கொடுத்துருணும்.
ஓகே. சென்ன ஆடாண்ணா அது?
காலி தான், காலி ஆடு.
காளி ஆடு. Okay okay. நான் அடுத்ததுண்ணா
அடுத்து வந்து இது வந்து
அண்ணா இது அப்படியே 1 2 3 4 இந்த 4 ஆடு எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
4 ஆடு வந்து 51,000 சொல்கிறோம்.
51,000.
5 ஆடு இருக்குது.
5 ஆடு இருக்குது அதில். 5 ஆடு 51,000 சொல்கிறீங்க.
5 ஆடு இருக்குது. ஆ சனை இல்லை, சனை இல்லை, காலி காலி தான்.
5 ஆடு சனியாக இருக்காண்ணா? எல்லாமே காலி தான். ஓகே. இப்போ லாஸ்ட்டாக ஃபைனல் ப்ரைஸ் சொல்லுங்கண்ணா, எவ்வளோ தரீங்க?
ஃபைனல் வந்து ஒரு 47 வந்தால் கொடுத்துருவோம்.
47 வந்தால் தரீங்க, 5 ஆடு சேர்த்து.
ஆ ஆ 5 ஆடு சார்.
Okay okay. செம்மறி ஆடுண்ணா அது?
செம்மறி ஆடு வந்து 9,000 கொடுத்து
இப்போ லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க இதை?
லாஸ்ட்டில் 8.5 வந்தால் விட்டுருவோம்.
8,500 ரூபா வந்து தருவீங்க இதை.
ஆமாம்.
Okay okay. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா நீங்கள் எந்த ஊர், உங்கள் பேருண்ணா?
வடமணப்பாக்கம்.
ஆ செல்வராஜ்.
செல்வராஜ் என் பேர்.
அண்ணா நீங்கள் வியாபாரியா விவசாயிண்ணா?
நான் வியாபாரி.
வியாபாரி.
ம்.
அண்ணா இந்த 3 ஆடு விலை எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
35 ரூபா சொல்கிறேண்ணா.
35,000 சொல்கிறீங்க.
ம்.
இதில் 3 கெடா 35,000 சொல்கிறீங்க.
ம்.
அண்ணா எவ்வளோ விலை கேட்குறாங்கண்ணா இங்கே?
24, 25 கேட்குறாங்க.
ஓகே.
நான் 33 வந்தால் கொடுப்பேன்.
33 வந்தால் ஃபைனல் பண்ண போகிறீங்க.
ஃபைனல்.
Okay okay. இது எல்லாமே இளங்கடா தானே?
இளங்கடை.
Okay okay. எல்லாமே கை மேப்பில் வளர்ந்தது தான்.
ஆ, கை மேய்ப்பு.
ஓகே ஓகே. நன்றி.